Sit down. Jack, sit ma. Very good. பூவா சாப்பிடலாமா? அம்மாக்கு பூவா போட்டா? No, sit down. Jack, sit. Sit, Jack. Don't touch பா. அம்மா பூவா போட்டுட்ருக்கேன். Don't touch. சரியா? Don't touch. Okay? சாப்பிடக்கூடாது, ஓகேவா? Sit down. Sit down. Don't touch. அப்படியே உட்காந்துரு. அம்மா வந்து பாத்திரம் கழுவி வச்சுட்டு வரது, இங்க பாரு, அம்மா பாத்திரம் கழுவி வச்சுட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணு. Don't touch, okay? அம்மா உட்கார சொல்லியிருக்கேன், இப்படியே உட்காரு, ஓகே? சரியா? அம்மா பாத்திரம் வச்சுட்டு வரேன். அப்படியே உட்காந்துருங்கண்ணே. பூவா சாப்பிடலையா? ஆ, பூவா சாப்பிடலையாடா? பசிக்குதா? சரி, போ, போகலாம், போ, போகலாம். கோ, கோ, கம். வரேன், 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 வரேன். போ, போ, கோ, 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 வா, come. No, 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 no. Sit down. Come. No, no தான் சொன்னேன் அம்மா. உட்கார். Come, sit down, sit down, sit down. Sit down டா. ஆ. அம்மாக்கு ஷேக் ஹேண்ட் கொடு. ஷேக் ஹேண்ட் கொடு அம்மாக்கு. இங்கே பாரு, அம்மாக்கு ஷேக் ஹேண்ட் கொடு, வா. அம்மாடி, இருடா, இருடா, மெதுவாடா, மெதுவாடா. இங்கே பாரு, இங்கே அம்மாக்கு ஷேக் ஹேண்ட். கம். ஷேக் நோ சொன்னேன் அம்மா. நோ தான் சொல்லியிருக்கேன். நோ தானே சொன்னேன். வா, ஷேக் ஹேண்ட் கொடு, வா அம்மாக்கு. ஷேக் ஹேண்ட் தான் சொன்னேன். மெதுவா, மெதுவா கொடுக்கணும். இங்கே பாரு, இங்கே பாருடா, இங்கே பாரு, அம்மா பாருடா, அம்மா பாருடா. ஷேக் ஹேண்ட் கொடுக்க மாட்டியா? ஷேக் ஹேண்ட் கொடுக்க மாட்டே? கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? வா. இங்கே பாரு, அம்மாக்கு ஷேக் ஹேண்ட் கொடு. அம்மா ஒரு அடி அடிக்கட்டா? மெதுவா, மெதுவா. அம்மா ஒரு அடி அடிச்சுட்டா? இங்கே பாரு, முகத்தை காட்டு, முகத்தை காட்டு. ஒரு அடி, அம்மா ஒரு அடி. வேணா? வேணாமா? சரி, go. Jackie, go back. Go. Sit down. Sit down டா. Sit down. Sit down சொன்னேன் அம்மா. Sit. Sit. Sit down. Very good boy. பசிக்குதாடா? சாப்பிடு வா, கம். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
Go back, Jackie, go. சரி, கோ கோ, கம் கம்.